அதாவது நம்ம செய்யற சீர்வரிசை வச்சுதான் நம்மளை இந்த சமூகம் மதிக்குதுங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம சொந்த பந்தம் மதிக்குதா?
சீர்வரிசை முறை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா பொண்ணே எடுக்க மாட்டாங்க சார். அதுக்கு நான் உதாரணம். சீர்வரிசை முறை, நாளைக்கு இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணனா தாய் மாமன் சீர் வருமாடா உனக்கு? இந்த தாய் மாமன் இல்லாத வீட்டுல பொண்ணே நம்மளுக்கு வேணாம், ஏன்னா சீர்வரிசை வராது. அந்த வீட்டுல போய் நீ ஏன் பொண்ணு எடுக்கிறன்னு கேட்கிற உலகம் சார் இது. எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கூட ஒரு பொங்கல், இவங்க கேட்ட மாதிரி தீபாவளி, இந்த மாதிரி என்ன விசேஷம் வந்தாலும் எங்க அப்பாவால என்ன முடியுமோ அதை நம்ம பிள்ளைக்கு கொடுக்கலாம். இப்போ ஒரு பானையோ ஒரு சேலையோ, அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு சேலை பொண்ணுக்கு ஒரு சேலைன்னு அவங்க கொடுத்தாலும் இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் சீர்வரிசை வேணும் செய்யணும், தாய்மாமன் முறை இருக்கு, அந்த முறை இருக்கு, இந்த முறை இருக்குன்னு அவங்கள கட்டாயத்துக்கு திணிக்கிறாங்க. திணிக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. பாருங்க, சீர்வரிசை முறை வாங்குவது உங்களுடைய உரிமையோ கடமையோ கட்டாயமா கூட இருக்கலாம். ஆனா அத எங்க சைட்ல இருந்து எங்களோட சூழ்நிலையை புரிஞ்சு நீ உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பேசி எங்களை கடனுக்கு தள்ளாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம், எங்களை பின்னுக்கு தள்ளாதீங்கன்னு தான் சொல்றோம். இங்க பாருங்க சார், நான் இப்பயும் நான் சொல்றேன் சார், சீர்வரிசை முறை நம்மளுடைய பாரம்பரியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அப்ப என்ன செஞ்சாங்க, ஒரு வயல்ல என்ன விளையுதோ அதை கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு விளையுதா? எங்க அப்பாவோடது வானம் பார்த்த பூமி சார், மழையே இல்லை. இன்னைக்கு ஊரெல்லாம் வெள்ளம் போனாலும் எங்களுடைய நிலம் கரடு முரடான நிலம், எந்த விவசாயமும் பண்ண முடியல. எங்க அப்பா கூலி வேலை தான் செய்யறாரு. அப்ப அவர் தகுதிக்கு என்ன செய்யணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனா எங்க மாமியார் வீட்டுல கேட்பாங்க, என்ன பொங்கல் வந்துருச்சு.